ஜாதகப்படி எந்த தெய்வத்தை வழிபட்டா வாழ்க்கையில முன்னேற்றம் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோல ஷார்ட்டா பார்க்கலாங்க. ஒவ்வொரு தனி மனிதனும் அவர்களுடைய ஜாதகத்தின்படி விதிக்கப்பட்ட மூன்று தெய்வங்களை வழிபட்டா வாழ்க்கை சிறப்படையும். அது என்ன மூன்று தெய்வங்கள் அப்படின்னா, முதல் விஷயம், நீங்க என்ன ராசியா இருந்தாலும் என்ன லக்னமா இருந்தாலும் இப்போ என்ன தசை நடந்துட்டு இருக்குன்னு பாருங்க. அந்த தசாநாதனுக்கு வீடு கொடுத்தவர் யாருன்னு பாருங்க. அந்த வீடு கொடுத்த கிரகத்தினுடைய தெய்வம் எதுவோ அந்த தெய்வத்தை நீங்க ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டியா நீங்க வழிபடணும். எந்தெந்த கிரகத்தின் அதிதேவதை, அதாவது தெய்வங்கள் என்னென்னு நான் ஸ்கிரீன்ல கொடுத்துருக்கேன். அப்போ ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு, தசாநாதனுக்கு வீடு கொடுத்த கிரகத்தின் அதிதேவதையை வழிபடணும். இதுல ஒரு சில டவுட் வரலாம். தசாநாதன் சொந்த வீட்டில் ஆட்சி ஆகியிருந்தா தசாநாதனுடைய தெய்வத்தை வழிபடலாம். அடுத்து சொந்த வீட்டில் உச்சமாயிருந்தா புதன் மட்டும் இப்படி உச்சமாவார். அப்போ புதன் தசை நடந்துட்டு இருக்கிறவங்க மட்டும் புதனுடைய அதிதேவதையான விஷ்ணுவை வழிபடலாம். அடுத்து இரண்டாவதா வணங்க வேண்டிய தெய்வம் உங்களுடைய லக்னாதிபதி யாரோ அந்த கிரகத்துக்கு உரிய தெய்வம். இதுல ஒரு விஷயம் என்னன்னா, லக்னாதிபதியா ஏழு கிரகங்கள் தான் வர முடியும், ராகுவும் கேதுவும் வர முடியாது. லக்னத்துல ராகுவோ கேதுவோ இருக்கும்போது நீங்க ராகுவுக்கான கேதுவுக்கான தெய்வங்களையும் வழிபடலாம். அல்லது லக்னாதிபதியோடு ராகுவோ கேதுவோ மிக நெருங்கி, அதாவது ஒரே நட்சத்திர சாரத்திலேயோ அல்லது ஐந்து டிகிரிக்குள்ள நெருங்கி இருக்கும்போது நீங்க ராகுவுடைய அல்லது கேதுவுடைய தெய்வங்களை வழிபடலாம். இது இரண்டாவது முக்கியத்துவம் வாய்ந்த தெய்வம். மூன்றாவது தெய்வம் உங்களுடைய இஷ்ட தெய்வம். இஷ்ட தெய்வம் அப்படிங்கிறது நமக்கு சும்மா அமைஞ்சிடாதுங்க. அதுக்கும் ஜோதிட ரீதியான ஒரு காரணம் இருக்கு. நம்ம ஜாதகத்திலேயே இருக்கிறதுலே எந்த கிரகம் வலுவா இருக்கோ அந்த கிரகத்தை தான், அந்த கிரகத்துக்கான தெய்வத்தை தான் நமக்கு பிடிக்கும், நம்ம இஷ்ட தெய்வமாகவும் நினைப்போம். ஜாதகத்துல சூரியன் வலுத்திருந்தா சிவபக்தன், புதன் வலுத்திருந்தா விஷ்ணு பக்தன், சந்திரன் வலுத்திருந்தா சக்தி வழிபாடு செய்யக்கூடியவர், செவ்வாய் வலுத்திருந்தா முருக பக்தர், கேது வலுத்திருந்தா கணபதியை வணங்கக்கூடியவர், குரு வலுத்திருந்தால் சித்தர் வழிபாடு செய்யக்கூடியவர், சனி வலுத்திருந்தால் சிறு தெய்வங்களை வழிபடக்கூடியவர். இது மாதிரி உங்க ஜாதகத்துல என்ன கிரகம் வலுத்திருக்கோ அந்த தெய்வத்தை தான் உங்களுக்கு பிடிக்கும். டவுட் இருந்தா செக் பண்ணி பார்த்துக்குங்க. உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச தெய்வம் எதுன்னு தெரியலையா? உங்களுக்கு எப்பவாவது கஷ்டம் வரும்போது முதல்ல உங்க வாயில என்ன தெய்வத்துடைய பேர் வருது அப்படின்னு பாருங்க. அதுதான் உங்களுடைய இஷ்ட தெய்வம். கஷ்டம் வரும்போது முருகான்னு சொன்னா உங்க ஜாதகத்துல செவ்வாய் வலுத்திருக்கு, ஈஸ்வரான்னு சொன்னா சூரியன் வலுத்திருக்கு, நாராயணான்னு சொன்னா புதன் வலுத்திருக்கு. அவ்வளோதாங்க விஷயம். அப்போ மூன்று தெய்வங்கள். முதல்ல வணங்க வேண்டியது நடப்பு தசை என்னவோ அந்த தசாநாதனுக்கு வீடு கொடுத்த கிரகத்தின் தெய்வம். இரண்டாவது லக்னாதிபதிக்கான தெய்வம். மூன்றாவது உங்களுடைய ஜாதகத்தில் மிகவும் வலுத்திருக்கக்கூடிய கிரகத்துடைய தெய்வம்.
அதாவது பெரும்பாலும் இது இஷ்ட தெய்வமாக இருக்கும். இந்த மூன்று தெய்வங்களை இதே வரிசையில் நீங்கள் ப்ரையாரிட்டி கொடுத்து வழிபட்டுட்டு வரலாம். ஆனால் இந்த மூன்று தெய்வங்களை நீங்கள் வழிபட்டாலும் அந்த தெய்வங்களுடைய பலன் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா அதற்கு ஒரு தெய்வத்தை வழிபடணும். அதுதான் உங்களுடைய குலதெய்வம். குலதெய்வத்துடைய வழிபாடு இல்லாமல், குலதெய்வத்துடைய அருள் இல்லாமல் jathagam எப்பேற்பட்ட யோக ஜாதகமாக இருந்தாலும், எப்பேற்பட்ட புண்ணிய ஜாதகமாக இருந்தாலும், ஜாதகத்தில் எத்தனை கிரகம் வலுத்திருந்தாலும், அருமையான சூப்பரான திசை நடந்துட்டு இருந்தாலும், குலதெய்வ அருள் இல்லாமல் நீங்கள் வேற எந்த கோயிலுக்கு போய் எந்த தெய்வத்தை வணங்கினாலும் உங்களுக்கு அதற்கான முழு பலனும் முழு புண்ணியமும் கிடைக்காது. அப்போ இந்த மூன்று தெய்வங்களையும் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் வணங்குங்க. உங்களுடைய குலதெய்வத்தை எப்போதும் வணங்குங்க. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இது மாதிரியான ஜோதிட தகவல்களையும் ராசி பலன்களையும் தொடர்ந்து கேட்கறதுக்கு நம்ம Part Time Jothidar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.